வேட்பாளர் கணபதி ராஜ்குமார் அவர்களுக்கு வாக்கு கேட்டு பிரச்சாரம் செய்ய வந்திருக்கிறேன். நம்மளுடைய முதலமைச்சர் அண்ணன் தளபதி அவர்கள் தேர்ந்தெடுத்து நிறுத்தி இருக்கக்கூடிய வேட்பாளர் நிச்சயமாக வெற்றி பெறுவார் என்ற நம்பிக்கையை இந்த தேர்தல் பிரச்சாரம் எனக்கு அளித்திருக்கிறது. இரண்டாவது இடத்திற்கு தான் போட்டி இருக்கும் என்பது மிக தெளிவாக தெரிகிறது. மக்களுடைய வரவேற்பு 3 ஆண்டுகளாக திராவிட முன்னேற்ற கழக ஆட்சியிலே முதலமைச்சர் அவர்கள் மக்களுக்கு செய்திருக்கக்கூடிய திட்டங்கள் எல்லாம் மக்களிடம் சென்றடைந்திருக்கிறது. மக்கள் தெளிவாக திராவிட முன்னேற்ற கூட்டணி பங்கேற்றிருக்கக்கூடிய இந்திய கூட்டணி ஆட்சி ஒன்றியத்திலே உருவாக வேண்டும், பாஜக மீண்டும் எந்த பொறுப்பிற்கும் வந்துவிடக் கூடாது என்பதிலே தெளிவாக இருக்கிறார்கள். முதலமைச்சர் மீது இருக்கக்கூடிய நம்பிக்கையால் நிச்சயமாக இந்த கூட்டணி இங்கு மட்டும் இல்லை, நம் கூட்டணி போட்டியிடக்கூடிய 40 இடங்களிலும் வெற்றி பெறும் என்பது தெள்ள தெளிவாக தெரிகிறது.
மேடம், வந்து அதிமுகவும் சரி பாஜகவும் சரி, நீங்க சொல்றது எல்லாமே வந்து ஒரு பெயர் அளவுக்கு தான் சொல்லிட்டு இருக்கீங்க. பட் எந்த திட்டங்களுமே வந்து இங்க வந்து செயல்படவே இல்லை அப்படிங்கிற குற்றச்சாட்டுகள் வந்து தொடர்ந்து முன் வச்சுக்கிட்டு இருக்காங்க.
இல்லைங்க, கலைஞர் மகளிர் உரிமை தொகை அப்படிங்கிறது வந்து தமிழ்நாட்டுல ஒரே ஒரு உதாரணத்துக்கு மட்டும் நான் சொல்றேன். தமிழ்நாட்டுல 1,15,00,000 பெண்கள் வாங்கிட்டு இருக்காங்க. அதெல்லாம் வந்து இல்லாத பெண்கள். நாங்க என்னங்க ஆயுஷ்மான் பாரத் திட்டம் மாதிரி ஒரே நம்பருக்கு இத்தனை பயனாளிகள், கிட்டத்தட்ட 10 லட்சம் பயனாளிகளை ஒரே நம்பர்ல வந்து இணைச்சு வைக்கிற அளவுக்கு எங்களுக்கு தெரியாது. அதனால 1,15,00,000 பெண்கள் வாங்கிட்டு இருக்காங்க. அந்த திட்டம் அவங்கள போய் சென்றடைஞ்சிருக்கு. அப்ப எப்படி பேருக்கு சொல்ல முடியும்? அது நடந்துட்டு தானே இருக்கு. இது மாதிரி எத்தனை புதுமை பெண் திட்டம் எடுத்துக்கோங்க, நான் முதல்வன் திட்டத்தை எடுத்துக்கோங்க, இல்லைன்னா காலை உணவு திட்டம், மக்கள்கிட்ட பெரிய வரவேற்பு பெற்றிருக்கக்கூடிய காலை உணவு திட்டம். நீங்க அரசு பள்ளிகள்ல, அரசு உதவி பெறக்கூடிய பள்ளிகள்ல போய் பாத்தீங்கன்னாலே கண் முன்னாடி தெரியுது. அது எப்படி பேரளவில் இருக்க முடியும்?
போதைப் பொருள் கலாச்சாரம் வந்து தமிழகத்துல அதிக அளவு இருக்கிறதா வந்து அண்ணாமலை குற்றம் சாட்டியிருக்காரு.
இல்லைங்க
போதைப் பொருள் பழக்கத்தை வந்து தடுக்கிறதுக்கு மாநில அரசு தவறிவிட்டதாகவும் அவர் சொல்லியிருக்காரு.
இல்லைங்க, இந்த டிபார்ட்மெண்ட்டே வந்து எனக்கு தெரிந்தவரை வந்து ஒன்றிய அரசிடம்தான் இருக்கிறது. அதனால அப்படி தவறு நடந்திருந்தால் அதற்கு அவர்கள்தான், அவங்களோட ஹோம் மினிஸ்ட்ரி தான் பொறுப்பேற்றுக் கொள்ள வேண்டும். அவங்களுக்கு உதவுவதற்கு எல்லா வகையிலும் மாநில அரசு தயாராக இருக்கிறது. ஆனா கடமை, அந்த பொறுப்பு அவர்களுக்குத்தான் இருக்கு. தொடர்ந்து பல மாநிலங்கள்ல குஜராத் போர்ட்ல கிட்டத்தட்ட பல லட்சங்களுக்கான போதைப் பொருட்கள் சிக்கியது. அதற்கு பிறகு அந்த போர்ட்டை யார் நடத்துறாங்கன்னு உங்களுக்கு தெரியும். அந்த போர்ட்ல சிக்கியது. அதுக்கு பிறகு விசாரணையில என்ன வந்தது, யார் அதுக்கு பின்னாடி இருக்காங்க அப்படிங்கிற எந்த டீட்டெயில்ஸுமே மக்களுக்கு வந்து சேரவில்லை இது வரைக்கும். விசாரணை நடக்குதா இல்லைன்னா அதையும் மூடிட்டாங்களானுமே தெரியல. ஸோ அப்படி இருக்கும் பொழுது அவர்கள் தான் பொறுப்பேற்றுக் கொள்ள வேண்டும். நாங்கள் உதவுவதற்கு நிச்சயமாக தமிழக அரசு தயாராக.
60% வாக்குகள் பெற்று வெற்றி பெறுவேன்னு சொல்லி ஒரு அண்ணாமலை சொல்லியிருக்காரு. 60% அப்படின்றத எப்படி பாக்குறீங்க?
இல்லைங்க, 60 வாங்கலாம், 90 வாங்கலாம், 100 வாங்கலாம். அப்படி கனவு காண்பது அவருடைய உரிமை. ஆனால் வெற்றி நிச்சயமாக எங்களுக்கு தான்.
கோவையை பொறுத்த வரைக்கும் நிறைய அளவுக்கு பணம் இறக்குவதற்கு ஆளும் கட்சியினர் தயாராக இருக்கிறாங்க. ஆனா நான் வந்து ஒரு பைசா கூட ஓட்டுக்கு செலவழிக்க மாட்டேங்கிற மாதிரி அண்ணாமலை சொல்லியிருக்காங்க.
சரி, ஒரு பைசா கூட செலவு பண்ணலன்னா எதுக்காங்க இந்த தேர்தல் பாண்ட்ஸ் எல்லாம் வாங்கினாங்க? தேர்தலுக்கு செலவழிக்க மாட்டேன்னு சொல்லிட்டு. அதனால என்ன வேணாலும் சொல்லலாம். யாரும் இங்க வந்து காசை கொட்டி ஓட்டு வாங்க வேண்டிய அவசியம் யாருக்கும் கிடையாது. முதலமைச்சருடைய திட்டங்களை நம்பித்தான் இங்கே வேட்பாளர்கள் நிறுத்தப்பட்டிருக்கிறார்கள், வெற்றி பெறுவார்கள். பேசுறீங்களா?
வேட்பாளர்.